துரியோதனன், கர்ணன், சகுனி, துச்சாதனன் மற்றும் அனைத்து கௌரவர்களும் வரிசையாக அமர்ந்திருக்க அவர்களுக்கு பாண்டவர்களும் திரௌபதியும் உணவு பரிமாறினார்கள். திரௌபதியை அவமானப்படுத்த எண்ணிய துரியோதனன் அவள் அருகில் வந்ததும் திரௌபதியை நோக்கி, ஐவரின் பத்தினியே, இன்று யாருடைய முறை என்று கேட்டான். இதை சற்றும் எதிர்பாராத திரௌபதி செய்வதறியாது திகைத்து நின்றாள். எதுவும் பேச இயலாமல் அங்கிருந்து வெளியேறினாள். கண் கலங்கி நின்றாள். அப்பொழுது அங்கு வந்த கிருஷ்ணர், கலங்காதே திரௌபதி, நடந்தவைகளை நானும் கவனித்தேன். துரியோதனன் உன்னை அவமானப்படுத்தி அழவைக்க நினைத்திருக்கிறான். நான் சொல்வதைப் போல் செய். நீ மீண்டும் உணவு பரிமாற செல். துரியோதனன் மீண்டும் உன்னிடம் அதே கேள்வியை கேட்டு ஏன் பதில் கூறவில்லை என்று கேட்பான். உடனே நீ தக்ஷகன் முறை என சொல் என்று அனுப்பி வைத்தார். விருந்து மண்டபத்துக்குச் சென்றாள் திரௌபதி. துரியோதனன் அருகில் அவள் வந்ததும் அதே கேள்வியை மீண்டும் கேட்டான். எனக்கு பதில் கூறவில்லையே, இன்று யாருடைய முறை? இன்று தக்ஷகன் முறை என்று பளிச்சென பதில் தந்தாள் திரௌபதி. அதைக் கேட்டு அதிர்ந்தான் துரியோதனன். சட்டென எழுந்து அங்கிருந்து வெளியேறினான். திரௌபதியின் பதிலால் துரியோதனன் ஏன் அதிர்ந்து விருந்து மண்டபத்தை விட்டு வெளியேறினான் என்று தெரிந்து கொள்ள காமெண்ட் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து தெரிந்து கொள்ளுங்கள்.